விடிஞ்சது கூட தெரியாம தூங்கிட்டு இருக்கான் பார். ஓங்கி ஒரு மிதி மிதிக்கிட்டுமா அவனை.
என்ன ஒரு காஸ்ட்லி சுமல் மணக்குதையா.
அட டீ.
வாழ்க்கையில ஒரு விசுவாசமான வேணும்னு நினைச்சேன், கடவுளா கொடுத்துட்டான்.
நீதான்டா தம்பி. காலையில எந்திரிச்சோன்னே டீ குடிக்கிறது எவ்வளவு சுகம் தெரியுமா?
குடிங்கண்ணே. சே அண்ணே, அவனுக்கு
Cheers. அவன் கிடக்குறேன், நீ குடுறா.
ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, என்ன பண்ணுறீங்க?
ஹலோ, டீ குடிச்சிட்டு இருக்கோம் சார்.
காலையில் வெறும் வயித்துல டீ குடிக்கிறீங்களே, என்ன ஆகும் தெரியுமா?
என்ன ஆகும்? சுறுசுறுப்பா இருப்போம்.
அட சுறுசுறுப்பாக தெரியாதா? பல்லு கூட வைக்காம குடிச்சிருக்கீங்கடா.
ஏய், அதெல்லாம் எதுவும் ஆகாதுடா. வா, நீ வேணா வந்து ஒரு டீ போடுறியா?
எதுக்கு? கேன்சர் சாகுறதுக்கா?
என்னண்ணே சொல்ற, கேன்சரா?
ஆமா, காலைல வெறுவத்தில் டீ குடிச்சா கேன்சர் வராம வேற என்ன வரும்?
என்னடா கேன்சர் வரும்ட்டு அவன் பாட்டுக்கு போறான், என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கணும். உடியா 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 உடியா. ஏய், நிஜமாவே கேன்சர் வருமா?
என்ன பயந்துட்டீங்களா? என்ன எப்படி டீ குடிச்சிங்களா? அதான் அப்படி சொன்னேன்.
நல்லா க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் தான் சார். டக்குன்னு கொஞ்சம் பொறாமையை வன்மத்தை கக்கிட்டு போறான்.
அப்பாடா, பயந்தே போயிட்டேன்.
வராது, ஆனா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
யோ, வரும் சொல்லு இல்ல வரான்னு சொல்லு, ஏன் இப்படி போட்டு குழப்புற?
இவன் என்னடா விளையாண்டுக்கு இருக்கான்?
அட உண்மையை தாங்க சொல்றேன்.
சொன்னதே திரும்ப திரும்ப சொல்றானே, என்ன வியாதி உனக்கு?
வெறும் வயிற்றுல டீயோ காஃபியோ குடிக்கிறனால வகுத்துல அதிகமா அமிலம் சுரந்து வயிற்றுல கேன்சரோ இல்ல புண்ணோ வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது மட்டும் இல்லாம பல்லு வலி வர கூட வாய்ப்பு இருக்கு. காஃபில இருக்கக்கூடிய காஃபின் இருக்குல்ல, அது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கார்டிசோலின் அளவை ரொம்ப அதிகப்படுத்திருக்கு. கார்டிசோலின் அளவு ரொம்ப அதிகமாச்சுன்னா உடல் பருமன், முகப்பரு, அப்புறம் பிளட் ப்ரெஷர், சதை பலவீனம், இன்னும் உடல் சோர்வு அந்த மாதிரிலாம் வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நான் சொல்லல, NCBIல இருந்து சொல்றாங்க. முக்கியமா காலையில 6 மணில இருந்து 10 மணி வரைக்குள்ள நம்ம காஃபியோ டீயோ குடிச்சோம்னா உடம்புல இயற்கையா நடக்கக்கூடிய சில விஷயங்கள் எல்லாமே ரொம்ப பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க.
ஓ, எனக்கு கூட உடம்பு கொஞ்சம் சோர்வாத்தான் இருக்கு.
தெரியும் திமுங்களம், சுகர் மாத்திரை மறந்துருப்ப, இந்தா.
அதான் சொல்றேன், காலைல எந்திரிச்சதும் சாப்பிடாம, அதுவும் தண்ணி கூட குடிக்காம காஃபியோ டீயோ குடிக்கிறனால வயிற்று வலி, அஜீரண கோளாறு, வாயு பிரச்சனை, முக்கியமா பசிக்கவே பசிக்காது.
கரெக்டு தானே?
அது மட்டும் இல்லாம ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா வேற ஆகுமா.
ஏய், எங்களுக்கெல்லாம் டீ குடிச்சாதான் ஸ்ட்ரெஸ்ஸே போகும்.
அது காலைல சாப்பிட்டுக்கிட்டு குடிச்சா நல்லா இருக்கும்.
ஏன்னா எல்லாத்துக்கும் ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா அப்புறம் எப்பதான் டீ குடிக்கிறதா?
காலைல ஒரு 8 மணிக்கு மேல குடிச்சா நல்லது. அதுவும் ஏதாவது கொஞ்சம் சாப்பிட்டுட்டு குடிச்சா ரொம்ப நல்லது அப்படின்னு நான் சொல்லல, டாக்டர் சொல்றாங்க.
தம்பி, போய் டீயை எடுத்து வச்சிரு, நம்ம 8 மணிக்கு மேல குடிச்சுக்குவோம்.
ஏய், அது ஆறி போயிருக்கும்ல.
நாங்க குடிப்போம்டா.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
அட பாவிகளா, இவங்களுக்கு போய் சொன்னேன் பாரு.
என் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும்டா.